ஊடக பத்திரிகையாளர்கள் வணக்கம்.
சார், முத முதல் நீங்கள் படம் பண்ண வந்திருக்கீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள்
நீங்கள் யார், எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லுங்கள் சார்.
சார். என் பேர் எல் வேணுகோபால் நாயுடு, தயாரிப்பாளர், ஆம்பூர். அதாவது வந்து ஒரு டைரக்டர், நான் வந்து ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன் ஏலகிரி. அப்போ வரும்போது ஒரு டைரக்டர் வந்து வேற ஆள் சொல்லி என்னை தேடி வந்தாங்க. சரி, இந்த படம் வந்து எடுக்கணும், இந்த படம் வந்து இருமனசு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டு வாசம் பண்ணி சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, சரி நல்லா இருக்குது கதை, ஸ்டோரி நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அது நான் எடுத்தேன். அதை வந்து பேசிவிட்டு அப்புறம் நாங்கள் சொல்லி ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து நடிகை நடிக்க இரு மனுஷன் வந்து இந்த டைட்டில் வந்து போயிட்டு பதிவு செஞ்சேன். ஸ்ரீ குருவப்பா மூவிஸ் வந்து பதிவு செஞ்சு இரு மனசு பதிவு செஞ்சுட்டு அதுக்கு மேலே வந்து படத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் ஆர்டிஸ்ட் வந்துட்டு வந்தாங்க. ஆர்டிஸ்ட் வந்து சபிதா நந்தி, அப்புறம் வந்துட்டு டான்ஸ் மாஸ்டர் காளி காளி டான்ஸு மாஸ்டர் மாஸ்டர் வந்துட்டு வந்து பாலா, நெக்ஸ்ட்டு வந்து கேமராமேன் வந்து வே வேணு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த படம் வந்து ஷூட்டிங் எடுத்தது வந்துட்டு தருமபுரி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏற்காடு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு வாணியம்பாடி, நெக்ஸ்ட் வந்துட்டு ஆம்பூர். இதெல்லாம் படத்தை வந்து அங்கே தான் நாங்கள் தயார் பண்ணது.
எவ்வளோ நாளில் சார் எடுத்தீங்க இந்த படத்தை?
நாங்கள் என்ன ஒரு ஒரு வருஷத்தில் எடுத்து முடிச்சிட்டோங்க.
ஒரு வருஷத்துல எடுத்து முடிச்சு. எத்தனை பாட்டு படத்தில்?
ஆமாம், பாட்டு வந்து ரெண்டு பாட்டு இருக்குது. ஒன்று வந்து பாண்டிச்சேரி சாருக்கு, ஒன்று வந்து சும்மா சும்மா பாட, ரெண்டு பாட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கேமராமேன் வந்து வேணு.
இதில் வந்து எத்தனை ஃபைட் இருக்குது?
ரெண்டு ரெண்டு ஃபைட் இருக்குது சார். சேசிங் இருக்குது, ஃபைட்டிங் இருக்குது சார்.
இதில் வந்து இயக்குனர் எப்படி நீங்கள் சந்திச்சிங்க? இயக்குனர் உங்களை வந்து பார்த்தாரா, இல்லை நீங்களே வந்து படம் பண்ண எப்போ தோணுச்சு உங்களுக்கு?
சார் இயக்குனர் தான் வந்து என்ன வந்து பார்த்தாரு. அதான் வந்து என்னை வந்து பார்த்து இந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது, இந்த கதை இருக்குது, இந்த கதைக்கு அந்த மாதிரி வந்துட்டு படத்தை வந்து எடுக்கலாம்னு சொல்லி சொன்னார் இயக்குனர். அப்புறம் சரி பார்த்துட்டு இந்த ஸ்டோரியெல்லாம் சொன்ன பிறகு சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சரி எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னார். சார் இந்த டேட்டில் பலாம் டேட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இந்த படம் எடுத்தது மூலியமாக பல எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணியிருப்பீங்களே, அது உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சிது?
ஆ சார், இந்த படத்தை எடுத்ததில் வந்து சரி எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு மைண்ட் நல்லா யோசனை பண்ணி நல்ல அனுபவம் வந்தது. இந்த படம் இப்படி தான் எடுக்கணும், இப்படி தான் கரெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு எடுத்தது சார். படம் வந்துட்டு டிசம்பர் இருபதாம் ரிலீஸு தமிழ்நாடு முழுவதுமே. இந்த இந்த படத்தை பார்த்துட்டு எவ்வளோ ஒரு பப்ளிக்கில் வந்துட்டு எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு நல்ல மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஆனால் இந்த படத்தை யாருன்னு ரிலீஸ் பண்ணுறாங்க?
நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு கில்டு ச செக்ரட்டரி வந்து வந்து பார்த்தோம். அதாவது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு யாரோ யாரோ சொன்னாங்க சொல்லி தான் நாங்கள் வந்து அந்த சாரை வந்து பார்த்தோம். தயாரிப்பு சங்கத்தில் இவர் தான் வந்து எல்லாமே நல்ல மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் யாருக்கு போய் கேட்டாலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற யார் போய் கேட்டாலும் நல்ல மாதிரி அவர் செஞ்சு கொடுப்பாரு, நல்ல ஒரு மனுஷன், யார் ஒரு கஷ்டம்னா அவர் ஓடி வந்து முன்னாடி செய்கிறாங்க.
நீங்கள்?
அவர் பேர் வந்து துரை துரை சார். இந்த தமிழ்நாடு முழுதும் அவர் தான் வந்து த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் இந்த எனக்கு ஒத்துழைப்பு நிறைய அவர் தான் இது வரைக்கும் அவர் கொடுத்து வந்தது. இது வரைக்கும் ஒத்துழைப்பு அவர் தான். ஏன்னா அந்த ஃபீல்டு வந்து எனக்கு தெரியாத இருந்தால அவர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல மாதிரி எனக்கு முடித்து இப்போ இது வரைக்கும் முடித்து கொடுத்துருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.